மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
இதுவே வேற எந்த தலைவனுக்கும் கிடையாதுங்க. பசி பட்டினி இது நான் பத்து வயசுல சினிமா பார்க்கிற காலத்துல இங்க இல்ல, ஈழத்துல கொழும்புல தியேட்டர் வாசல்ல காலையில எட்டு மணிக்கு போனா ராத்திரி ஒரு மணி வரைக்கும் அவர் படத்தை பார்த்துட்டு வெளியே வருவேன். பத்து வயசு. இப்படி ஆரம்பித்த ஒரு ரசிகன் இன்னைக்கு இருநூத்தி ஐம்பதாவது படத்தை செய்ய போறேன்னா அதுக்கு காரணம் அந்த ஒரே ஒரு தெய்வம் தான். அந்த இதய தெய்வத்தை பத்தி பேசுறதுன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் கொடுங்க, மணிக்கு ரெண்டு மணி நேரம் வீதம் நான் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் பேசுவேன், போர் அடிக்காம பேசுவேன். என்ன காரணம்னா நான் தமிழை கத்துக்கிட்டது அவர்கிட்ட இருந்துதான், அன்பை கத்துக்கிட்டது அவர்கிட்ட இருந்துதான், பாசத்தை கத்துக்கிட்டது அவர்கிட்ட இருந்துதான், கட்சிகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டது அவர்கிட்ட இருந்துதான், பேரறிஞர் அண்ணாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டது அவரை பத்தி தான், தமிழ்நாட்டை பத்தி தெரிஞ்சுக்கிட்டது அவரை பத்தி தான், இந்த நாட்டில் இருக்கிற மக்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டது அவரை அவரால தான். அவரால தான் இந்த நாட்டுக்கு, என்னுடைய தாய் நாட்டுக்கு நான் வந்தேன் என்பதை சொல்லிக் கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பன்னிரெண்டாவது வயது, அந்த வயசுல தான் மலைக்கள்ளன் படம் பார்த்தேன். அன்னைக்கு என் நெஞ்சத்துல ஒட்டிக்கிட்ட அந்த உருவம் தான் இப்பவும் ஒட்டிக்கிட்டு இருக்கு. வெளியே இல்லை, உள்ள. இது சத்தியம். நூறு வயசு வாழ்ந்த என் தாய் மேல சத்தியம்.
இங்க அவரை பார்த்துக்கிட்டு அங்க உட்கார்ந்துருந்தேன், இங்க உட்கார்ந்துருந்தேன், என்ன கூட்டிட்டு வந்து இங்க உட்கார வச்சாங்க. ஏன்னு நான் நினைச்சு பார்த்தேன், அவர் நேரா என்ன பார்க்கணும்னு அவர் விரும்பி இருக்கார். ஏன்னா அவர் பிள்ளைகள்ல பாக்யராஜ் சொன்ன மாதிரி நானும் ஒருத்தன், ஆனா அரசியலுக்கு வராத சுத்தமான பிள்ளை. அவருடைய நல்ல குணங்களை கத்துக்கிட்டு அந்த குணங்களை மட்டும் வாழ்வின் லட்சியமாக கொண்டு எழுபது வயது எனக்கு இவரை விட அதிகமான வயது, இன்று இளமையோடு இப்படி பேச முடிகிறது என்றால் அவரை போல் தான் நானும் வெற்றலை போட மாட்டேன், சீட்டாட மாட்டேன், தண்ணி போட மாட்டேன், பிற பெண்களை தொட மாட்டேன். அதுபோல் சத்தியமாக வாழ்ந்ததற்கு காரணம் அந்த மனிதனுடைய நற்பண்புகள் தான். இப்போதும் சொல்கிறேன், திராவிட ஆட்சிகள் ஐம்பது ஆண்டு காலம் ஆண்டு விட்டன போதும் என்று சொல்கிறார்களே, அந்த தலைவர்களை எல்லாம் பார்த்து கேட்கிறேன், இந்த தலைவன் உயிரோடு இருந்திருந்தால் திராவிட இயக்கத்துக்கு இந்த நிலைமை வருமா? வராது, வராது. ஹென்றி அவர்கள் பேசினார்கள், இங்கே ஐஏஎஸ் ஆபீசர்கள் பேசினார்கள். என்ன கருத்துக்கள் நினைக்க முடிந்ததா? அவரை இறக்க முடிந்ததா? பன்னிரண்டு ஆண்டுகள் அவர் ஆட்சி கட்டிலே ஏறினார். அவர் தொட்டதெல்லாம் பொன்னாகும், அவர் வாழ்ந்த காலம் பூராக பொன்னாகும். சொல்ல வேண்டுமானால் சுத்தமாக சொல்லுகிறேன், எம்ஜிஆர் அவர்கள் அங்கே உட்கார்ந்திருப்பார்கள். நான் இங்க நின்றுகிட்டு நான் உங்க வீட்டு பிள்ளை, இது ஊரறிஞ்ச உண்மை இப்படி முனகிக்கிட்டே இருப்பேன். அவர் ரெண்டு மூணு தடவை அப்படி பார்ப்பார், நான் ஒன்றும் பேச மாட்டேன். அந்த பக்கம் திரும்பினா மறுபடியும் நான் உங்க வீட்டு பிள்ளை, இது ஊரறிஞ்ச உண்மை இப்படி சொல்லிக்கிட்டே போவேன். ரெண்டு மூணு நாள் பார்த்தாரு, ஏங்களா என்ன நீ முணுமுணுத்துக்கிட்டு இருக்க சொல்லு. இல்ல ஒண்ணும் இல்லை, என்ன பயம், எங்க ஏதாவது திட்டி போடுவாரோன்னு பயம். என் மேல ரொம்ப பிரியம், ரொம்ப பாசம், அது வேற, திட்டி போடுவாரோன்னு பயம். சொல்லு, சொல்ல முடியா இல்லையா? அவரோட கண்டிப்பு ஐயாவுக்கு நல்லா தெரியும், ஒரு கோபமான கண்டிப்பு இது. அவர் சொன்னார், நான் சொன்னேன், நான் உங்க வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை, நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் கட்டின பாட்டு எழுதுறியான்னு கேட்டார். நான் எழுதலைங்க, பூமி செங்குட்டுவன் ஒருத்தர் எழுதியிருக்காரு. இவர் எனக்கு ரொம்ப கால ஃப்ரெண்டு, அவர் எழுதியிருக்காரு, இது இந்த படத்துல வச்சா நல்லா இருக்கும், நல்லா நினைவு கொள்ளுங்க. எனக்கு அவர் கொடுத்திருக்கிற முதல் படம், பேர் வர்ற படம் புதிய பூமி. அந்த படத்தினுடைய திரைக்கதையை நான் எழுதியிருக்கேன். இந்த தைரியத்தோட இந்த பாட்டை பத்தி சொல்றேன். அவர் சொன்னார், நல்லா இருக்கு, எம் எஸ் விஸ்வநாதன் சொல்றேன், போய் அந்த பாட்டை போட சொல்றேன்னு டியூன் போட்டாங்க. அவர் எழுதின டம்மி வேர்ட்ஸ்ன்னு அவர் நினைச்சாரு, அத்தனை வார்த்தைகளை அப்படியே கிளிக் பண்ணாரு. அதுதான் நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஒரு இந்த உண்மை. அந்த பாடல் இன்னும் என்னைக்கும் புகழோடு இருக்கு. அதே மாதிரி ரெண்டாவது படம், முதல் படம் எனக்கு கொடுத்தாரு, நான் கலங்கரை விளக்கத்துல, அதுக்கடுத்த படம் முகராசி, அப்புறம் ஒரு தாளம்பூ, இதெல்லாம் நான் அசிஸ்டண்டா வேலை செய்திருக்கேன், உதவியாளர். ஆனா அப்ப அவரோட அதிக தொடர்பு இல்லை, ஜிபிஎஸ் கிட்ட அசிஸ்டண்டா இருக்கேன்.
இப்ப இந்த படம் எனக்கு கொடுக்குறாரு, நான் எழுதிட்டேன். நான் காத்திருந்தேன், எனக்கு தெரியும் அந்த தெய்வத்தோட பார்வை என் மேல படும் அப்படின்னு தெரியும். நம்பி இருந்தேன், காத்திருந்தேன். நம்பி இருக்கிறவங்க காத்திருக்கிறவங்க யாருமே எம்ஜிஆர் வஞ்சிக்கப்பட்டது கிடையாது. இப்ப கூட அவர் பேரை சொல்லி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, புகழடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கான காரணத்தை சொல்றேன், முன்னாடி சொல்லிடுறேன். அப்ப சரி, முதல்ல அந்த படம் எழுதியாச்சு. இப்ப நான் காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன், பச்சையப்பாஸ் காலேஜில் பிகாம் செகண்ட் இயர் படிக்கிறேன். ஒருத்தர் வர்றாரு, பிரின்சிபலை போய் பார்க்குறாரு, குகநாதனை பார்க்கணும். அப்ப அவர் கிளாஸுக்கு வெளியே வந்து நிற்கிறார். கிளாஸ் லெக்சரர், நான் கடைசி ரோல தப்பா நினைச்சுக்காதீங்க, முதல் நாள் ஷூட்டிங் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு பிளாட்டை படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கேன். இப்படி இப்படி கேலரி இருக்கிறதுனால பின்னாடி படுத்திருந்தா ப்ரொஃபஸருக்கு தெரியாது, நான் தூங்கிக்கிட்டேன். ஆனா என்னையும் அறியாம கர்ச்சிப்பை எடுத்து இப்படி வீசி இருக்கேன் போல் இருக்கு. அதை அவர் பார்த்துட்டார். நான் எழுப்பு அப்படின்னு கூப்பிட்டாங்க. உன்னை பார்க்கறதுக்கு ஒருத்தர் வந்திருக்கார். வெளியே போனேன், கோவை செழியன் நின்றுட்டு இருந்தார். அண்ணா வணக்கம், என்ன தெரியுமா உங்களுக்கு? தெரியும். எங்க பார்த்துருக்கீங்க? காஞ்சிபுரத்துல அண்ணா வீட்டுக்கு நீங்க அடிக்கடி வருவீங்க, அங்க நான் பார்த்துருக்கேன். ஓஹோ, நீங்க தான் குருநாதனா? ஆமா. என்ன சந்தேகம்? இல்லை, நான் ப்ரொஃபஸரா இருப்பீங்கன்னு நினைச்சேன், நீங்க ஸ்டூடெண்டா? ஆமா. தலைவரை வச்சு நான் ஒரு படம் எடுக்க போறேன். அப்ப அவர் தலைவர்னு சொல்லலை, எம்ஜிஆர் அவர்களை வச்சு படம் எடுக்க போறேன், அதுக்கு உங்ககிட்ட கதை வாங்க சொன்னார். ஐயா நினைச்சு பாருங்க ஐயா, பதினேழு வயசு, ஒரு படம் எழுதியிருக்கேன். இந்த பையன் எங்கேயாவது கெட்டு போயிடக்கூடாது, அவனுக்கு ரெண்டாவது படத்தை கொடுக்கணும்னு அவரு நினைச்சிருக்காருயா. எப்படியா இது சாத்தியமாகும், இது நடக்குமா? அப்படி வந்து கோவை செழியன் கேட்டார். சரின்னு நான் அங்க போறேன், ஏதாவது கதை இருக்கான்னு கேட்டார். இருக்கு. எப்ப கொடுப்பீங்க? ஒரு மூணு நாள். மூணாவது நாள் ஃபைல் எடுத்துட்டு போய் கொடுத்தேன். மேக்கப் ரூம்ல தான் இருந்தாரு. அப்படி வாங்கி ஃபைலை பார்த்தார். பேனா கொடுங்க அப்படின்னு கேட்டார். பேனா வாங்கினாரு. அது மேல நான் படத்துக்கு டைட்டில் ஏழை அழுத கண்ணீர்னு எழுதியிருந்தேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பேனா வாங்கி அதை அடிச்சார். மக்களுக்கு படம் கொடுக்கும்போது பாசிட்டிவா இருக்கணும். இப்படி ஏழை அழுத கண்ணீர், அந்த கண்ணீர், இந்த கண்ணீர் எல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. ஒரு பாசிட்டிவா சொல்ற இதுல இருக்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் தான் அண்ணாவோட டைட்டில் குமரி கோட்டம் இதுக்கு பொருந்தும்னு சொன்னேன். அப்புறம் குமரி கோட்டம் வச்சாங்க. அது நூறு நாள் ஓடிச்சு. எதுக்கு சொல்றேன்னா தலைவரோட இது பாருங்க. இந்த தலைவரை பத்தி ஹண்டே சார் சொன்னதை கேட்டீங்க, சுப்பிரமணியன் சார், கற்பூர சுப்பிரமணியன் சார் சொன்னதை கேட்டீங்க, அப்புறம் எல்லாரும் சொன்னதை கேட்டீங்க. நான் ஒரு விஷயத்தை இறுதியா இந்த நூற்றாண்டு ஆரம்ப விழாவில் பதிவு செய்ய விரும்புறேன்.
வேலோடு வந்தான் முருகன், வில்லோடு வந்தான் ராமன், சூலாயுதத்தோடு வந்தான் சிவன், காளி வந்தார்கள், மகதா மகதாசிரணி வந்தாங்க. எத்தனையோ தெய்வங்களை நீங்க பார்த்திருக்கீங்க, சிலையா பார்த்திருக்கீங்க, கோயில்கள்ல பார்த்திருக்கீங்க. ஆனா எந்த கடவுள்கிட்டையாவது ஆயுதம் இல்லாம இருந்துச்சா? எல்லா கடவுளுடைய கையிலும் ஆயுதம் இருந்துச்சு. ஏன்னா பக்தனை காப்பாற்றணும்னா ஆயுதம் தேவைப்பட்டது. ஆனா பின்னாடி யோசனை பண்ணி பாருங்க, புத்தன் வந்தார், இயேசு வந்தார், சாய்பாபா வந்தார், ராகவேந்திர சுவாமிகள் வந்தார்கள். இவர்கள் கையிலே ஆயுதங்கள் இல்லை. அகிம்சை வழியிலே, அன்பு வழியிலே மக்களை வாழ வைத்தார்கள். அந்த வழியிலே வந்த ஒரு அற்புத பிறவி, ஒரு அவதாரம், கடவுளின் இன்னொரு அவதாரம். வருகின்ற காலங்களில் நூறு நூற்றாண்டு காலங்களாக வணங்கப்பட வேண்டிய ஒரு அவதாரம் தான் புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர் அவர்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் புரட்சித் தலைவருக்காக ஒரே ஒரு பாடல் மட்டும்தான் எழுதினேன். அது நான் முதல் வைத்த பிள்ளை இது ஊரறிந்த உண்மை, நான் சொல்லுகின்ற பாடல் பேரறிஞர் காட்டும் பாதை என்ற ஒரு பாடல். அந்த ஒரு பாடலே ஒரு ஆயிரம் பாடலுக்கு சமமான அளவுக்கு நிச்சயமாக இருக்கிறது. இன்னொன்று எனக்கு என்ன பெருமை அப்படின்னா, அதாவது பாடலாசிரியர்களே நிறைய அவங்க பாடல்களை வந்து புரட்சித் தலைவர் திருத்தம் செய்வார், அது குருநாதன் அவர்களுக்கே தெரியும். ஆனால் இந்த ஒரு பாடலில் மட்டும் அந்த பாடலை வந்து ஒரு வார்த்தை கூட திருத்தல. அது வந்து குருநாதன் அவர்களுக்கு தெரியும். அந்த குருநாதன் அவர்களுடைய பேசும்போது சொல்றாங்க. இன்னொன்று ஒரு பெருமை என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் அவரோட பழகின அத்தனை பேருக்கும் பல பல பெருமைகள் உண்டு. அது மாதிரி அவர் புல்குடி மருத்துவமனையில் இருந்தபோது அவருக்காக கடைசியாக அவர் நலம் பெற்று திரும்ப வேண்டும்னு பாடல் எழுதினதே நான் தான் பாடல் எழுதினேன். அதை வந்து அங்கே வந்து புல்குடி மருத்துவமனையில் எம்ஜிஆர் அவர்கள் அதை கேட்டு ரசித்தார். அந்த பாடலை கூட தயாரித்தவர் வந்து ஜி கே எஸ் நவரசம் அப்படிங்கிறவர் தான் தயாரித்தார். ஆக இவ்வளவு பெருமைக்குரியவரை இங்கே வந்து சொன்னாங்க. அவ்வளவு பேரும் அற்புதமாக பேசினாங்க, அவருடைய அனுபவம் அனுபவங்கள்லாம் பேசினாங்க. அதனால தான் நான் எனக்கு வந்து நிறைய வாய்ப்புகள், நிறைய அவரை பற்றி சொல்றதுக்கு சில வாய்ப்புகள்லாம் இருக்குது. இருந்தால் கூட நேரம் கருதி காலம் கருதி நான் வந்து இதோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ponmanachemmal M G R சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்காக நிறைய வீடியோக்கள் இருக்கு.